Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் நிறைஞ்ச லட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு இருபது போல் பேரிச்சப்பழங்களை கொட்டைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேரிச்சப்பழத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இருக்கட்டும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. அதை சேர்த்துட்டு நல்லா உதிரியாக உதுத்து விட்டுக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதுக்கு முன்னாடியே பேரிச்சம்பழத்தை தனியாக எடுத்து வச்சது கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சேர்த்துருக்குறேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா கெட்டியமாக பிணைஞ்சிக்கலாம். இது நல்லா பிணைஞ்சி விட்டுட்டு இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம உருண்டை பிடிச்சி லட்டாக ரெடி பண்ணிக்கலாங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ப்ரோட்டீன் லட்டை செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ இந்த லட்டை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரோட்டீன் லட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.